நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SD media Tamil.
சிவபெருமானே எனக்கு சாட்சி நீதான்பா, அந்த உயிருக்கு சாட்சி நீதான்பா, என்ன வரமா இருந்தாலும் சரிதான் வந்து அடிமுடி காணாம அண்ணாமலை அப்படியே கூட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டி,
வணக்கம் எஸ்டி மீடியா நேயர்களே. இப்போ நம்மளிடம் நேர்காணல் காண ஒரு சிவனடியார் இருக்கிறார். சிறு வயதிலே இந்த சிவன் வழிபாட்டில் வந்து உள்ள இறங்கியிருக்காரு. அவர் எப்படி இறங்கினாரு, சிவ வழிபாடை பற்றி எப்படி, முறையான வழிபாடுகள் எப்படி அப்படின்ட்டு நம்மளிடம் நம்ம காணொலியில் விளக்க இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் இஷ்டி மீடியோ நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளியில் கூற இருப்பது சிவனை வழிபடுவது எப்படி என்பதுதான் கூற இருக்கிறது. அதாவது உலகத்தில் எத்தனை சிவன் ஆலயங்கள் வேணாலும் இருக்கலாம், எத்தனை சிவன் ஆலயம் வேணாலும் இருக்கலாம், உங்க குலதெய்வம் கோயில் இருக்கலாம், உங்க குலதெய்வம் நினைத்தால் நீங்க போகலாம் அப்படின்னு நினைச்சே கிடையாது. சிவன் ஆலயம் என்பது வந்து எவ்வளவு உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் சிவன் நினைச்சால் மட்டுமே போகக்கூடிய கோவில் சிவனாலயம். அதனால சிவன் கோவில்ல ஐயாவை எப்படி வழிபட வேண்டும் என்பதை கூற இருக்கிறேன். அதாவது சிவன் கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் போறீங்க வாரீங்க, நிறையா தப்புலாம் வாசல்ல வச்சு நிறையா பண்றீங்க. படி ஏறும்போது அந்த பாத கல் நிறைய பேர் தொட்டு கும்பிடுதீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நீங்களே பாதத்துல மிதிச்சுட்டு உங்க பாதத்தை தான் நீங்க வந்து தொட்டு கும்பிடுதீங்க, அது செய்யக்கூடாது, பெரிய தவறானது அது வந்து. எப்போதும் போல நீங்களே நார்மலா போங்க. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே சிவனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. நந்தி தேவர் இருப்பாரு, நந்தி தேவர் வந்து ஃபர்ஸ்ட் வழிபடணும். நந்தி தேவர்கிட்ட போய் நீங்க உங்களுடைய வரங்களை வந்து நந்தி தேவர்கிட்ட மட்டும்தான் சொல்ல வேண்டும். சிவன் ஆலயத்துக்கு கருவறைக்குள்ள உள்ள போகையுமே உங்களுடைய விஷயங்கள் யார்கிட்டையுமே நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கணும், எப்பா சிவபெருமானே எனக்கு சாட்சி நீதான்பா, அந்த உயிருக்கு சாட்சி நீதான்பா, என்ன வரமா இருந்தாலும் சரிதான் சிவபெருமான்கிட்ட நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன நடக்கணும் என்ன கொடுக்கணும் என்பது சிவபெருமானுக்கு தெரியும். நந்தி தேவர்கிட்ட வந்து நீங்க என்ன வர வேணாலுமே நந்தி தேவர்கிட்ட சொன்னால் மட்டுமே சிவபெருமானுக்கு வந்து அந்த செய்தி போய் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நந்தி தேவர் வந்து ஒரு சிவபெருமானுடைய வாகனம், அவருக்கு பேரே நந்தி ஈசன். அந்த ஈசன் வந்து சிவபெருமானுக்கு தூதுவர். தூதுவரானவர் நீங்க என்ன வரம் அளித்தாலும் ஐயா இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த ஆள் இந்த மாதிரி வரம் கேட்டிருக்கு, இந்த மாதிரி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நந்தி தேவர் தான் சிவபெருமான்கிட்ட போய் அளிக்கணுமே தவிர நம்மளே போய் சிவபெருமான்கிட்ட போய் நேரடியாக போய் கண்ணை மூடி சாமி கும்பிடக்கூடாது, கண்ணை மூடி சொல்லக்கூடாது. கண் வெளிர்த்து தீவாரணை நல்லா பார்க்கணும். சிவபெருமான்கிட்ட எந்த விஷயமே பேசக்கூடாது. உங்க மனசு எங்க இருக்கணும்? எப்போதுமே சிவா சிவா அரகரா நித்த நித்தம் அப்படின்னு சொல்லி நீங்க சிவனை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர உங்க மனசுல வேற எந்த கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது, எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது. சிவன் ஆலயத்துக்கு போனீங்கன்னா சாமி கும்பிடும் போது உங்க உற்றார் உறவினர்கள் எவர் வந்தாலும் சரிதான், ஏத்தாப்புல நின்னா அவங்ககிட்ட பேசக்கூடாது. அதே மாதிரி சிவன் ஆலயத்தை உள்ள வச்சு யாருமே நெற்றியில விபூதி பூசக்கூடாது. சிவன் ஆலயத்தை விட்டு வெளியில வரையுமே நீங்க ஒரே நிறைய பேர் அதையும் தப்பு பண்றீங்க. ஏத்தாப்புல இருக்க நடராஜ பெருமான்ட்டையும் முன்ன வச்சு இந்த விபூதியை கொண்டு கொட்டுறது எல்லாம் ஏகப்பட்ட சிவன் கோயில நடக்கிற விஷயம்தான். மிஞ்சி மிஞ்சி போனா நீங்க சிவனை பத்தி சாதாரணமா நினைக்கலாம். சிவன் என்பது வந்து யாருமே அறியாத ஒரு பொருள், எவருமே காண முடியாத ஒரு பொருள். காண முடியாத பொருள் என்றால் ஒரு தீபத்தை பார்த்துருப்பீங்க. தீபத்தை நீங்க பொருத்தி வச்சுட்டு முத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களை சும்மா விடாத தீபம் பொத்துரும். அந்த பொத்ததுக்குள்ள காரணத்தை யாரும் சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் சிவன் இருப்பதை யாரும் எந்த காரணத்தை கொண்டும் சொல்ல முடியாது. சிவன் வந்து அடிமுடி காணாம அண்ணாமலையா நின்னவர் தான் அவரு. அதுக்குத்தான் அந்த ஊருக்கு திருவண்ணாமலைன்னு என்பது ஒரு பேரே வந்தது. அங்க திருவண்ணாமலை, நம்ம தென்காசியில வந்து தென்காசி காசி விஸ்வநாதர். ஒவ்வொரு ஊருக்கு ஏத்தாப்புல ஒவ்வொரு வடிவத்துல லிங்க உருவத்துல தான் இருப்பாரு. ஏன்னா சிவன் வந்து அடிமுடி காணாம தான் நின்றவர். சிவனை பத்தி வந்து ஏகப்பட்ட பேர் தப்பா பேசுறாங்க. அது மாதிரி அவர் கோயில்ல சன்னிதானத்துல நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கு. வழிமுறைப்படி சிவனை கும்பிட வேண்டும் என்றால் நான் சொல்வதுதான் உண்மை. நீங்க கோயில் உள்ள போகும்போது வாசப்படி தொட்டு கும்பிடுவது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி கருவறைக்கு உள்ள வச்சு சொந்தக்காரங்கிட்ட பேசுவது, விபூதி பூசுறது, விபூதியை சைடில் கல்லை வச்சுட்டு போறதோ அது மிகப்பெரிய தப்பு. அதெல்லாம் யாரும் பண்ணாதீங்க. சிவன் கோயிலுக்கு போனால் கண்ணை மூடி சாமி கும்பிடக்கூடாது. கண் திறந்து அவரை மட்டுமே பார்க்க வேண்டும். நீங்கள் அவரை மட்டுமே பார்த்து கேட்கக்கூடாது, ஒண்ணுமே கேட்கக்கூடாது. அவரை மட்டுமே பார்த்து எல்லாமே நீதான் எப்பா, எனக்கு எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சாமி கும்பிடுங்க. அதனால சிவனாலயத்துக்கு எந்த ஊருக்கு போனாலும் சரிதான், அப்படி கும்பிடுங்க. வந்து உங்கள்கிட்ட சிவ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ சொல்ல இருக்கிறது வந்து எனக்கு இப்போ வயசு வந்து 24 வயசு தான் ஆகுது. நான் எப்படி சிவபுராணத்துக்குள்ள உள்ள போய் சிவனை எப்படி வழிபட ஆரம்பிச்சேன் என்றால், ஒரு சின்ன ஒரு கருத்து உதாரணத்துக்காண்டி, ஒரு மன கஷ்டத்துக்காண்டி தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் சனிக்கிழமை ஒரு 7 சனிக்கிழமை போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் மன கஷ்டங்கள், குடும்ப சஞ்சலங்கள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ருத்ராட்சம் போடணும், ஒவ்வொரு விஷயங்கள்லையும் போடணும் அப்படின்னு சொல்லி சிவ வழிபாடு அப்படியே கூட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க நமக்கு இப்போ எப்போதுமே போய்கிட்டு இருக்க கோயில் வந்து திருவண்ணாமலைக்கு போவேன். திருவண்ணாமலைக்கு ஒரு நாள் தான் சும்மா போய் பார்க்கணுன்னு போயிட்டு வந்தேன். இப்போ நான் ரொம்ப நாளாக இருக்கிறது வந்து திருவண்ணாமலையில தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் சிவனை பற்றி வழிபட்டு திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கிரிவலம் வந்து 14 கிலோமீட்டரு. சிவனையே நம்ப வேண்டும். சிவனையே நம்பி முழுமையா சிவனையே நம்பி எப்பா எல்லாமே நீதான் சொல்லி சிவனை மட்டுமே மனசுல வச்சுட்டு கிரிவலம் வாங்க. கிரிவலம் வந்து 16 கிலோமீட்டரு கிரிவலம் வந்து நல்லா கால் வலிக்க உடம்பு வலிக்க கிரிவலம் வந்து அதுக்கப்புறம் போய் சிவனை போய் கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய குடும்ப கஷ்டம், மன கஷ்டம், மன சஞ்சலங்கள், கடன் பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், திருவண்ணாமலைக்கு வாங்க. திருவண்ணாமலையில இருந்து ஒரு நாள், அதாவது சிவன் கோயில் எந்த ஆலயம் போனாலுமே நீங்க ஒரு நாள் வாரீங்க, கிரிவலம் சுத்துவீங்க, சாமியை கும்பிடுறீங்க, போறீங்க ஊருக்கு. அப்படி வந்து யாருமே இருக்காதீங்க. சிவன் கோயிலுக்கு பொதுவாக வந்தீங்கன்னா கிரிவலம் சுத்திட்டு சாமியை பார்த்துட்டு ஒரு நாள் நைட்டுக்கு அங்கே ஒரு பொழுது தங்கிட்டு மறுநாள் நீங்க ஊருக்கு போங்க. அப்பந்தான் உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதி, மன கஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அதை பத்தி பார்த்தீங்கன்னா இப்போ முன் நிறைய பேர் சொல்றாங்க, கோயிலுக்கு போனோம்னா எனக்கு சங்கடமே தீரமாட்டேக்கி, கஷ்டங்களாக தான் இருக்கு, கூட கொஞ்சம் தான் கஷ்டம் வருது அப்படின்னா நீங்க சாமிகிட்ட வந்து ஒரு வரலாறு கேட்டிருப்பீங்க. சாமி என்ன நினைப்பாருன்னா, இவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தா தாங்குவானா, அந்த பலனை கொடுத்தா இவன் அனுப்பிச்சிருவானான்னு சொல்லுதேக்காண்டி தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து பார்ப்பாரு. கஷ்டத்தை கொடுப்பார், ஆனா கைவிட மாட்டார் சிவபெருமான். அதாவது அங்க வந்தீங்கன்னா மன கஷ்டம் தீரும், சங்கடங்கள் தீரும். திருவண்ணாமலை ஈசன் வந்த காரணமே சிவன் என்பது ஒரு பேர் ஒளி, பேர் ஒளி, அடிமுடி காணாமல் நின்னவர். அவருடைய அடியையும் பார்க்க முடியாது, முடியையும் பார்க்க முடியாது. ஆமா, அடியையும் பார்க்க முடியாமல் முடியையும் பார்க்க முடியாமல் நின்றதுதான் திருவண்ணாமலை. அந்த மலையில் நின்று திருவண்ணாமலை ஈசனாக நின்று நடராஜ பெருமானாக ஆடி அதுக்கப்புறம் தான் திருவண்ணாமலை உள்ள வரலாறே பெரிய வரலாறாக வந்துள்ளது. அதனால வந்தீங்கன்னா கிரிவல பாதையெல்லாம் ஏகப்பட்ட சஞ்சலங்கள் பண்றீங்க, ஏகப்பட்ட சஞ்சலங்கள், அதெல்லாம் தப்பா நடக்குது, அதெல்லாம் செய்யாதீங்க. நல்லா சாமி கும்பிடுங்க, கிரிவலம் வாங்க, மனசுல எல்லாத்தையும் நினைச்சு வாங்க, எல்லாமே நன்மைக்கு தான். எல்லாமே நீங்க நினைச்சது எல்லாமே நடத்தி காமிப்பார் சிவபெருமான். எல்லாருமே வாரீங்க போறீங்க, நிறைய தப்புகள் நிறைய பண்றீங்க, அதை வந்து நீங்க தவிர்க்குங்க முத. ஏன்னா அப்படி சிவன் ஆலயத்துல எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரிதான், பொதுவாக நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறை வந்து நீங்க பொதுமக்கள் தான் நம்ம வந்து பாதுகாக்கணும். அதை முதல்ல திருத்திக் கொள்ளுங்க. அதான் நம்மளுடைய கோரிக்கை. சிவபலி வழிபாட்டுக்கு முதல்ல வாரங்களுக்கு வந்து சிவபெருமான் வந்து கொஞ்சம் சிறிது காலங்கள் கஷ்டத்தை கொடுப்பாரு, நோய் நொடியை கொடுப்பாரு. ஆனால் கைவிட மாட்டாரு. நீங்க அதையும் தாண்டி நம்மளை வழிபடுறானா, நல்லா இருக்கிறானா, நம்மளே நினைக்கிறானா அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை கொடுக்க தான் செய்வார். கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டார். கை மட்டும் ஒரு நாளும் விடவே மாட்டார். அதனால சிவனை வந்து முழுமையை நம்பி கஷ்டத்தை கொடுக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தளறி வேற ஆலயத்துக்கு போனீங்கன்னா உங்களை கை விட்டுருவாரு. கைவிடாம இருக்க வேண்டும். எவ்வளவு சோதனை வந்தாலுமே நீதாம்பா எனக்கு துணை அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிவன் வந்து அந்த சோதனையை சாதனையாக ஆக்கி கண்டிப்பாக உங்களை ஒரு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்துக்கு மேலாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பார். இப்போ நீங்க இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம குடிசை வீட்டுல வாழ்ற மாதிரி தெரியும். அந்த குடிசை வீட்டுல இருந்து உங்களுக்கு மாடி வீடு ஆக்கி தருவார். பல கஷ்டம் பட்டதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாமே நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லி முன்ன வந்து நிற்பாரு. இதான் சிவபெருமான். நம்ம இப்போ நிற்கிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிவன் ஆலயம்தான். இந்த சிவன் ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சுரண்டை பக்கத்துல இருந்து வந்தீங்கன்னா, சுரண்டையில இருந்து வந்தீங்கன்னா சேந்தமரம் வரணும். சேந்தமரத்துல இருந்து மேல் பக்கம் மேக்கனிக்கு வந்தீங்கன்னா திருமலாபுரம். திருமலாபுரத்துக்கு அடுத்த மேல் சைடு பெரிய மலை இருக்கிறது. அந்த மலையில தான் இருக்கிறாரு. மேல் சைடு தென்காசி, கடையநல்லூர் அப்படி வந்தீங்கன்னா கடையநல்லூர்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு பெரிய மலை ஒன்று இருக்கிறது. அந்த மலையில தான் இருக்கிறாரு. சிவனாலயத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மலையில மலையவே பெரிய இதாக குழியாக எடுத்து தோண்டி அதுக்கு ஒரு உள்ளாகவே ஒரு கருவறை அமைப்பதற்காண்டியாகவே அதுக்கு உள்ளாக மலையை தோண்டி தனிப்பட்ட முறையில் சிலை வைக்காமல் தனி வைக்காமல் இந்த சிவனையே இந்த பாறையிலே லிங்கமாக வைத்து வழிபடுறார்கள். இந்த கோயில் வந்து வருஷ காலங்கள் பார்த்தீங்கன்னா 1700 வருஷத்துக்கு முன்பாகவே வந்திருக்கு. பாண்டிய மன்னர்களாக மதுரை பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் இந்த கோவில். ஆமாம், நிறையா பாண்டியர்கள், நிறைய சித்தர்கள், நிறைய சிவன் பக்தர்கள், ஏகப்பட்ட பேர் வழிமுறை. வாங்க நம்ம அப்படி கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த மலைக்குள்ளேயே சிவபெருமானை எப்படி செதுக்கியிருக்கிறார்கள், இந்த கோயில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நீங்களே வந்து பாருங்க. வாங்க.
நன்றி நேயர்களே. இதை போன்று ஒரு பயனுள்ள காணொளியை மீண்டும் காண நமது சேனலை பின்தொடருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துரை, SD media Tamil. நன்றி, வணக்கம்.